வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பூண்டு தொக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். இதை நம்ம வெளியிலே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜு கூட தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் அதுக்கு மேலே கூட கெட்டு போகாது. இப்போ வந்து அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு 75 கிராம் அளவுக்கு புளியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு இதை தனியாக மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 5 பூண்டு எடுத்து நாட்டு பூண்டு எடுத்தால் தான் அதில் கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் 5 பூண்டு எடுத்து அதையே மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ புளி பேஸ்ட்டை அதை தண்ணி ஊற்றக்கூடாது, அதே தண்ணியில் நல்லா நைஸாக அரைச்சி தனியாக வச்சுருக்கோம். அடுத்தது வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். 150லேருந்து 200 ml அளவுக்கு நல்லா சுத்தமான கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்க பூண்டு வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அது நல்லா வேகணும். நல்லா வெந்து நல்லா மிதமான தீயில வச்சு அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற புளி பேஸ்ட்டை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ புளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுலேயே சும்மா கொஞ்சமாக ஒரு 2 நல்லா கிண்டி விட்டு ஒன்று பாதியாக கிண்டி விட்டுட்டு இப்போ அதே ஜாரில் நல்லா ஒரு ஜார் அளவுக்கு தண்ணி, அதை அலசி ஊற்றின தண்ணி ப்ளஸ் நம்ம புளி ஊற வச்ச தண்ணி எல்லா தண்ணியும் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ளே இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்தணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாத, ரொம்ப நாள் வச்சாலும் கெட்டு போகாத இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே மிதந்து வரணும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா மேலே வந்து எண்ணெய் மிதந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நல்லா அந்த ஸ்பூனில் வந்து நல்லா கோபுரம் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில நம்ம வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்படியே வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுட்டு மிதமான தீயில மூடி போட்டு நல்லா வேகட்டும். நல்லா வெந்து மீண்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு எடுத்து அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில மீண்டும் மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த வெல்லம் இல்லைன்னா ஜாங்கிரி போடுறப்ப நல்லா அந்த தொக்கு வந்து நல்லா கிளாஸியாக நல்லா பாருங்கள், நல்லா தகதகன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா அப்படியே இந்த தொக்கு எடுத்து போடுறப்ப நல்லா திக்காக இருக்கணும். எண்ணெய் வந்து நல்லா மேலே நல்லா அந்த நல்லா கசிஞ்சு நல்லா மேலே மிதந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஒரு ஆற வச்சு ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ இட்லி, தோசை, சப்பாத்தி நல்லா சுட சுட சாதத்தோடு பரிமாறப்ப இந்த பூண்டு தொக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஆரோக்கியமான பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamilுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.